என்ன பழம் வேணும் சாப்பிட்ற பழத்தில்? பழத்தை இன்றைக்கே சாப்பிடுங்க. மாத்திரையை பற்றி அவங்க சொல்லுவாங்க பாரு. சென்றதை பற்றி அவங்க சொல்லுவாங்க. பழத்தை ரெண்டு பேருமே இன்றைக்கி சாப்பிடுங்க போங்க. என்ன வேணும்? என்ன பழம் வேணும்? ரொம்ப மோசமாக இருக்குதா? அங்கே போய் வர வெளியே வர டிரைவரை கூப்பிடு, டிரைவரை கூப்பிடு, பாஸ்கர் டிரைவரை கூப்பிட்றாங்க. வீட்டுக்கு போய் என்ன பழம் வேணும்?
அது பண்ணு பண்ணு போச்சு.
என்ன வேணும்? என்ன பழம் வேணும்?
சரி, அது நம்மளுக்கு போகிறது.
என்ன பழம் வேணும்? பழத்தை இன்றைக்கே சாப்பிடுங்க. மாத்திரை பற்றி அவங்க வெளியே சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க. தெரியும். பூஜை ஆ? என்ன பழம் வேணும்? ஆப்பிளே திரும்ப போய் பழம் வேணாமா? என்ன வேணும்? என்ன பழம் வேணும்? சரி தாங்க காலில் இருக்கிற சைன என்ன வேணும்? என்ன பழம் வேணும்? தாங்க சொல்லிட்டு வந்துடுவாங்க சார். என்ன வேணும்? என்ன பழம் வேணும்? என்ன பழம் வேணும் சாப்பிட்ற பழத்தில்? பழத்தை இன்றைக்கே சாப்பிடுங்க. மாத்திரை பற்றி அவங்க சொல்லுவாங்க பாரு. என்ன வேணும்? என்ன பழம் வேணும் சாப்பிட்ற பழத்தில்? வாடா ஒதுங்கி வாடா டேய். மாத்திரை சென்றதை பற்றி அவர் சொல்லுவாங்க. பழத்தை ரெண்டு பேருமே இன்றைக்கி சாப்பிடுங்க போங்க. என்ன வேணும்? என்ன பழம் வேணும்? பழத்தை இன்றைக்கி சாப்பிடுங்க. மாத்திரை எடுத்து மாத்திரை சாப்பிட்றத பற்றி அவங்க வெளியே சொல்லுவாங்க பாரு. பத்து நாள் வேணும் தலைவர் கொடுத்து பழத்தை இன்றைக்கே சாப்பிடு. மாத்திரையை பற்றி அவங்க சொல்லுவாங்க பாரு, கேட்கணும் தெளிவாக. என்ன வேணும்? என்ன பழம் வேணும்? பையன் போனா டேய், நீ போ, போ.
அது அப்படியே கொண்டா சாமி பெருமாளுக்கு சாப்பிடுவோம். நல்ல வேலை பண்ணு. இன்னைக்கு பெருமாளுக்கு ஜெயிக்க போட்டோம். இல்லை அந்த டைல்ஸ்க்கு போம்மா போ. என்ன பழம் வேணும்? இல்லடா சின்ன நான் போட்டு கேட்டு பழம் பண்ணக்கூடாது. நம்ம மாதம் கொடுத்துட்டு வந்து வா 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 வா. என்ன வேணும்? என்ன பழம் வேணும்? ஏய் இல்ல இல்லடா, ரொம்ப மோசமாக இருந்தா அந்த சீர் வர வெளியே வர. டிரைவரை கூப்பிடு, டிரைவரை கூப்பிடு, பாஸ்கர் டிரைவரை கூப்பிட்றாங்க. வீட்டுக்கு போய் என்ன பழம் வேணும்? நம்ம வீட்டுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க.
அனுப்பு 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 போச்சு. வாங்க.
என்ன வேணும்? என்ன பழம் வேணும்?
சரி, அது டப்பாலுக்கு போகிறது அது சொல்கிறாங்க. சாமி கொடுத்து கொடுத்துட்டு அப்புறம் கடையில் என்ன பிரசாதம் இருக்குன்னு
என்ன பழம் வேணும்? பழத்தை நீங்க சாப்பிடுங்க. மாத்திரை பற்றி அவங்க வெளியே சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க. டிரைவர் என்ன வேணும்? என்ன பழம் வேணும்? அங்கே படியாத அது ஆகாது. பழம் வேணும். ஆனால் ஒரு ஆள் சொல்ல இது அங்கே போண்டா கண்டாங்க வாங்கின்னு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. பத்து பத்து ஒரு ஐம்பது அங்கே போய் வேலையை அனுப்புவாங்க. பூஜை ஆ என்ன பழம் வேணும்? ஆப்பிளே திரும்ப போய் பழம் வேணாமா? என்ன வேணும்? என்ன பழம் வேணும்? சரி தாங்க வரா காலில் இருக்கிற சைன என்ன பழம் வேணும்? ஏன்னா ஒரு பழம் சொல்லணும், இல்லைன்னா கம்முன்னு வாய. என்ன பழம் வேணும்?
நைவேத்தியத்துக்கு சாமிக்கு ஓமத்துக்கு போடுவாங்க. என்ன வேணும்? என்ன பழம் வேணும்? என்ன பழம் வேணும்? நீ சாப்பிட்டியா இல்லையா?
ஆ சாப்பிட்டேன்.
என்ன வேணும்? என்ன பழம் வேணும்? என்ன வேணும்?
குழந்தை பாக்கியம் வேணும்.
என்ன பழம் வேணும்?
வாழைப்பழம்.
சொல்லிட்டு வந்துடுவாங்க சார். என்ன வேணும்?
குழந்தை வாழைப்பழம்.
என்ன பழம் வேணும்?